Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு வெண்டைக்காயை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுவும் அஞ்சு நிமிஷத்தில் இந்த பொரியல் செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாமல் மொறு மொறுன்னு இந்த பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அதுக்கு வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து பொரியலுக்கு எவ்வளோ வெண்டைக்காய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ அலசிட்டு எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் வந்து வழுவழுப்பு தன்மை இருக்கனால நம்ம கொஞ்சம் தண்ணி பட்டாலும் வந்து அது வழுவழுன்னு ஆயிரும். நம்ம வந்து நறுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அலசி இதை வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து உடனே வந்து கட் பண்ண போகிறனால இதை வந்து நான் வந்து ஒரு துணியை போட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து வந்து கொஞ்சம் நேரம் அலசி அதை வந்து கொஞ்சம் நேரம் உணர விட்டுட்டிங்கன்னா அது வந்து காஞ்சிரும். இதில் வந்து ஈரப்பசை இல்லாமல் இருந்தால் தான் அது வந்து வழுவழுப்பு இருக்காது. அதனால் வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கடி வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது, பசங்களுக்கும் கொடுங்க. வெண்டைக்காயை வந்து இப்படி குறுக்க வெட்டணும், ரவுண்டாக இல்லாமல் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பொரியலுக்கு வந்து நல்லாயிருக்கும், அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இப்போ எல்லா வெண்டைக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ எல்லா வெண்டைக்காயும் நம்ம வந்து வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டு நம்ம அதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடவே ஊற்றிக்கங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வெண்டைக்காய் வந்து மொறு மொறுன்னு வேகும். இப்போ நம்ம வந்து கடுகு உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, நம்ம வரமிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மிளகா நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெண்டைக்காய் தான் நான் வந்து பொரியல் செய்ய போகிறேன். அதனால வந்து நான் ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். அதிகமாக செய்யும் போது அதுக்கு தக்கன வந்து மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிடணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை அது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக தான் நான் சேர்த்துருக்கேன் உப்பு. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி நம்ம வந்து ஒரு மூடியை போட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து இந்த வெண்டைக்காய் வந்து வதங்கணும். நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த எண்ணெயிலே வந்து வெண்டைக்காய் வந்து அந்த பிசு பிசுப்புலாம் போய் நல்லா வந்து வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுத்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இதை சேர்த்து ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு இதை அப்படியே அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுருங்க. எண்ணெய் பத்தலைன்னா நம்ம இடையில கூட ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் நல்லா முறுமுறுன்னு வெண்டைக்காய் வந்து வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து சிம்லேயே வச்சு அப்படியே நல்லா வதக்கி வதக்கி விடுங்க இடையில. அவ்வளோதான், நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து வெண்டைக்காய் வந்து வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்கள்லாம் நிறைய பேர் வந்து வெண்டைக்காய்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வெண்டைக்காய் பொரியல் மிளகா செய்வாங்க.